ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நெசவாளர் காலனி பகுதியில் இன்று இறகுப்பந்து மைதானத்தை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து அமைத்து கொடுத்திருக்கிறோம். இந்த பகுதி நீண்ட காலமாக புதர் மண்டி பொதுமக்களுடைய பயன்பாட்டில் இல்லாமல் இருந்த பகுதி கிட்டத்தட்ட 15 வருடங்களாக. இதை கண்டறிந்து மாநகராட்சியினுடைய அனுமதியோடு இந்த பகுதி மக்களுக்கு உதவக்கூடிய வகையிலே, குறிப்பாக இளைஞர்கள், பெண்கள் இவங்களுக்கெல்லாம் உதவி பண்ற மாதிரி இந்த இறகு பந்தாட்ட மைதானம் என்பது பார்க்கும் சேர்த்து இதை டெவலப் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதனால இதன் வாயிலாக இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு நல்ல தூய்மையான காற்று கிடைப்பதை உறுதி செய்வதற்காக மரக்கன்றுகள் எல்லாம் நட்டு கொடுத்திருக்கிறோம். இந்த பார்க் என்பது கூடவே விளையாட்டு இடமும் சேர்ந்திருப்பதால் இது இந்த பகுதியினுடைய மக்களினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காகவும் உதவி செய்யும். இவை இல்லாமல் இன்னொரு முக்கியமான ஒரு முன்னெடுப்பை சட்டமன்ற தொகுதி அலுவலகத்துல தொடங்க இருக்கிறோம். அதாவது இன்று பெய்யக்கூடிய பெருமழை, புயல் இவை எல்லாமே நம்ம சொல்றோம் குளோபல் வார்மிங்னால, புவி வெப்பமயத்தல்னால நடக்குது அப்படின்னு. ஆனா இதுக்காக அரசாங்கமும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. எப்படி நாம் வெளியிடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை குறைப்பது, இந்த கார்பன் நியூட்ராலிட்டி, நாம் வெளியிடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடுக்கு ஈக்குவலா ஆக்சிஜனை எப்படி இந்த உலகத்துக்கு உருவாக்கி தருவது அப்படிங்கறதான் கார்பன் சமநிலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த கார்பன் சமநிலை அப்படிங்கிறது நிறுவனங்களுக்கு மட்டுமல்ல, அரசாங்கத்துக்கு மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய வாழக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுடைய பொறுப்பாக நாம் இதை மாற்ற வேண்டும். கார்பன் சமநிலை அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய குறிக்கோளை நோக்கி இன்று உலக நாடுகளே சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவும் அதற்கென்று ஒரு இலக்கை நிர்ணயித்து நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் இந்தியாவும் இந்த ரேஸ்ல இருக்கு, எங்களால் அதை குறைக்க முடியுங்கிறத சொல்லி அதற்காக அரசாங்கத்திலே கூட கொள்கை முடிவுகள் எல்லாம் இன்று கூட மாற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நிலக்கரி எரிப்பதிலிருந்து மரபுசாரா எரிசக்திக்காக நம்முடைய அரசாங்கத்தினுடைய கொள்கைகளை மாற்றுவது, சூரிய ஒளி சக்தியை அதிகமாக பயன்படுத்துவது, இந்த மாதிரி ஒரு பொல்யூஷன் இல்லாம நம்ம தூய்மையான எரிசக்தியை நோக்கி எப்படி செல்வது அப்படிங்கிறதுக்காக அரசாங்கமும் முயற்சி செய்யுது. நாம ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் அதுக்காக முயற்சி செய்வதற்காக சட்டமன்ற தொகுதி அலுவலகம் கார்பன் சமநிலை அலுவலகமாக மாற்றுவதற்கான ஒரு முன்னெடுப்பை இன்று துவங்க இருக்கிறோம். இந்த கார்பன் சமநிலை அலுவலகம் அப்படிங்கிறது அலுவலகத்துல சூரிய ஒளி பயன்பாட்டை கொண்டு வருவது, மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகளை ஏற்படுத்துவது, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்றுவதன் வாயிலாக அதை சமநிலைக்கு ஒரு பாத்துல கொண்டு வருது. அதுக்கப்புறம் நாம மரக்கன்றுகளை புதிதாக மரக்கன்றுகளை வந்து நடுவது, குறுங்காடுகளை உருவாக்குவது. ஏற்கனவே கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில விருட்சம் அப்படிங்கிற திட்டத்தின் கீழாக இங்க இருக்கக்கூடிய அரசு பள்ளி மைதானங்களில் குறுங்காடுகளை ஏற்படுத்தி கொண்டு வருகிறோம். நான் 2 மாசத்துக்கு முன்னாடி கூட அந்த திட்டம் தொடங்கி வச்சோம். இப்ப வந்து 6 பள்ளிகள்ல குறுங்காடுகள் வந்து உருவாக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி பல்வேறு முன்னெடுப்புகள் வாயிலாக கார்பன் சமநிலை அலுவலகமாக தெற்கு சட்டமன்ற தொகுதி அலுவலகத்தை மாற்றுவதற்கான ஒரு முன்னெடுப்பை இன்று துவங்க இருக்கிறோம். இதனுடைய ஒருங்கிணைப்பாளராக, இதற்கு எங்களுடைய ஆலோசகராக திரு பிரதீப் அவர்கள் வந்து தேன் சிட்டு அப்படிங்கிற ஒரு NGOவை நடத்திட்டு இருக்கிறவரை நாங்க அவரை வந்து எடுத்திருக்கிறோம். அவர் வந்து எங்களுக்கு எப்படியெல்லாம் கார்பன் சமநிலை அப்படிங்கிறதுக்கான ஆலோசனைகளை கொடுத்திருக்கிறார். இது தொடர்பா ஒரு 2 நிமிஷம் அவர் என்ன அப்படிங்கிறத அதை பத்தி சொல்லுவார்.
வணக்கம்.
இந்த கார்பன் சமநிலை நாம் எவ்வளவு கார்பனை வெளியிடுறோமோ அந்த கார்பனை வந்து நாமளே ஆஃப்செட் பண்ணுறதுக்கான முயற்சி தான் வந்து இந்த கார்பன் சமநிலை பயணத்தினுடைய முக்கிய நோக்கம்.
சரி.
எங்களுக்கு வந்து அதனால கார்பன் கிரெடிட்டுங்கிற பாயிண்ட்ஸ் கிடைக்குது.
ஆ.
நாங்கள் அதில் வந்து கார்பனை வெளியிடுற அளவு கார்பனை சமநிலைப்படுத்தி கார்பன் சமநிலை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகமாக மாற்றுறோம்.
ஆ சரி.
அதுபோக மக்களுக்கு இதனால் என்ன பயன்கிறது, மக்களுக்கு வந்து இப்போ மணி பணத்தை பற்றின ஒரு அறிவு உள்ளுக்குள்ளேயே நமக்குள்ளே இருக்குது. அது அந்த மாதிரி கார்பனை பற்றின ஒரு அறிவு உள்ளுணர்வை ஏற்படுத்துறதுக்காகத்தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். இதில் வந்து நாங்கள் ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த கார்பன் சமநிலை அலுவலகமாக இந்த கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை மாற்றிடுவோம். அந்த மாற்றும் போது பொதுமக்களுக்கு நாம் எந்தெந்த பொருள் செயல்பாடுகளில் எவ்வளோ எவ்வளோ கார்பனை வெளியிடுறோங்கிறத ஓரளவுக்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதும் இதனுடைய நோக்கம். இது வந்து ஐக்கிய நாடுகள் சபையில் IPCCங்கிற அமைப்பினுடைய வழிகாட்டுதலின்படி என்னென்னவெல்லாம் கார்பன் ஆஃப்செட் பிளான்ஸ் வச்சுருக்காங்களோ அதை எல்லாத்தையும் நாங்கள் இங்கேயும் வச்சு இந்த உறுப்பினர் அலுவலகத்தையும் நாங்கள் கார்பன் சமநிலை உறுப்பினர் அலுவலகமாக மாற்றுறோம்.
இந்தியாவிலேயே முதன்முறையாக ஒரு MLA அலுவலகம் கார்பன் சமநிலை அலுவலகமாக மாற்றப்பட வேண்டும் என்பது எங்களுடைய இலக்கு. அந்த இலக்கிற்கான முதல் முயற்சியை இன்று ஆரம்பித்திருக்கிறோம். இதன் வாயிலாக நாங்க ஒவ்வொரு வாரமும் நடக்கூடிய மரக்கன்றுகள், அந்த மரக்கன்றுகள் வாயிலாக எவ்வளவு ஆக்சிஜன் கிடைக்கும், எவ்வளவு குப்பைகளை நாங்க வந்து அதை எடுத்து வெளியில கொடுக்கிறோம், பிளாஸ்டிக் பயன்பாட்டை எந்த அளவுக்கு நாங்க மாத்துறோம், அதே போல ஒவ்வொரு நம்முடைய பொருளுடைய பயன்பாடினுடைய அளவீடுகளை வந்து வச்சு இது தொடர்பாக இங்க இருக்கக்கூடிய அத்தனை மக்களிடமும் விழிப்புணர்வு பிரச்சாரத்தையும் நாங்க வந்து பண்ண போறோம். உதாரணத்துக்கு நீங்க வந்து ஒரு முறை பயன்படுத்துற பிளாஸ்டிக் பாட்டில்ல இத்தனை கார்பன் வெளியிடுறீங்க, இதுக்கு பதிலா கண்ணாடி பாட்டில நீங்க குடிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். எழுதக்கூடிய நம்ம பேனாக்கள், பால் பாயிண்ட் பேனாவில நம்ம எழுதுறதுக்கு பதிலா இங்க ஊத்தி நம்ம எழுதுறது வாயிலாக இன்னும் கார்பனுக்கு வந்து நம்ம அந்த கிரெடிட் எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நம்ம புவி வெப்பமயமாதல், கார்பன் சமநிலை இந்த இரண்டை மனதில் வைத்துக் கொண்டு செயல்பட இருக்கிறோம். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு தான். ஆனாலும் கூட மக்களுடைய பங்களிப்போடு இதை வெற்றிகரமாக நாங்கள் அதை செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.